வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்-புதிய பேருந்து நிலையம்ங்க. அதாவது இந்த பேண்டலூன்ஸ்க்கு ஆப்போசிட்டில் மாதாக்கோட்டை சாலையிலங்க. நிறைய பேர் இந்த நடந்து போகிற தூரத்தில் அது வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள மாதாக்கோட்டை ரோட்டில் ஒரு 15லேருந்து 20 பிளாட்டுங்க. பை வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டுக்கு போயிடலாங்க. விலை பார்த்தீங்கன்னா 1,35,00,000 ரூபா. வீடை போய் பார்ப்போம் இப்போ வாங்க. இந்த லொக்கேஷன்லேருந்து நிறைய பேர் வந்து வீடு இருக்கா, அதுவும் வந்து நம்ம கடத்தருக்கெல்லாம் நடந்து போய் வாங்கிக்கலாமா, ஜாமான்லாம் அப்படி வாங்க முடியுமா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி ரோட்டில் இருக்குது. நல்ல ஒரு மெயினான ஒரு இடம். இந்த வீடை தான் நண்பர்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 1200 சதுரடி வடக்கு திசை பார்த்த பிளாட்டில் ஒரு 1500 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடுங்க இது. ஒரு 30 அடி அகலச்சாலையில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு மெயினான இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப நியரஸ்ட்லேயே வந்து இந்த மாதாக்கோட்டை சாலையிலேருந்து ரொம்ப அணுகலாங்க. ஒரு 5-6 பிளாட்டு தான் உங்களுக்கு. 30 ஃபீட் ரோடுங்க இது. இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வீடு தாண்டோன்னே இந்த பிளாட் வந்துருங்க. விலை பார்த்தீங்கன்னா 1,35,00,000 ரூபா சொல்கிறாங்க. கீழே வந்து 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இருக்குங்க. மேலே வந்து உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வந்து ஒரு பெட்ரூம் இருக்கும், ஒரு ஹால் இருக்கும், ஒரு கிச்சன் இருக்கும். தேவையாயிடுச்சுன்னா நீங்கள் வந்து அந்த கிச்சன் எடுத்துகிட்டு நீங்கள் பெட்ரூமாக கூட யூஸ் பண்ணால் கூட 4 வீடாக கூட வச்சுக்கலாம். 4 பெட்ரூமாக கூட வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து வராண்டா கொடுத்துருக்குறாங்க. சேஃப்டி கிரில்லோட பார்த்திங்கன்னா ஒரு வராண்டா வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரெஞ்ச் விண்டோ. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த டைல்ஸ் பார்த்திங்கன்னா இந்த டியூல் டோன் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டீ குட்டில் டோர் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஸ்பேசியஸான ஹால் இருக்குது உங்களுக்கு. வேலை நடந்துகிட்ருக்குங்க. ஸ்பேசியஸான ஹால் இருக்குது. இந்த டிவி யூனிட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்டில் பார்த்திங்கன்னா அந்த டைல்ஸ் ஃபினிஷில் கொடுத்துருக்குறாங்க. ரூஃப் சீலிங் பார்த்திங்கன்னா 10 அடி ரூஃப் சீலிங் இருக்குங்க. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட்டோட ஒரு பெட்ரூம்ங்க. இது உங்களுக்கு லாஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. அதோடு சேர்த்து இங்கேயும் ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்குறாங்க. வாட்டர் பிடிக்கிறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. இது ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட்டுங்க. இதுலேயும் நம்ம ஸ்டோரேஜுக்கு தேவையான அந்த அம்சங்கள்லாம் உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பார்ட்டிஷன் அந்த செவரெலாம் பார்த்திங்கன்னா 3/4 அடி செவரு தாங்க உங்களுக்கு. கிச்சன் வந்து கிச்சனுக்கு லாஃப்ட்டு அந்த திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு தேவையான அந்த கடப்பாக்கல் டிசைனோட கொடுத்துருக்குறாங்க.
இந்த கொல்லப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பேக் சைடில் பின்னாடி நீங்கள் மாடியில் நீங்கள் வாடகைக்கு விட்டால் கூட பின்னாடி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து இப்போ அந்த மாடிக்கு போகக்கூடிய ஸ்டெப்ஸுங்க. அந்த இதோட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கைப்பிடியோடு வந்து நல்ல ஒரு 2 கலரில் உள்ள அந்த வழுக்காத கல்லை வந்து கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படி இப்போ அது இங்கே வந்து உங்களுக்கு டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ஒரு ஹாலுங்க. இது இங்கே ஒரு காமன் டாய்லெட் ஒன்று இருக்குது. இது ஒரு ஹாலு, ஒரு டிவி யூனிட்டோட இருக்குது. இது வந்து ஒரு ரூமுங்க. நீங்கள் வாடகைக்கு விட்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை கிச்சனாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வாங்க போகிற உங்களுடைய கஸ்டமைஸ்க்கு தகுந்த மாதிரி இதை பண்ணி கொடுப்பாங்க. இப்போதைக்கு எந்த இதுவும் பண்ணலை. இது ஒரு பெட்ரூமுங்க. இது அட்டாச்சு டாய்லெட். அது வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஒரு 7 அடிக்கு வந்து இது கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் இது கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வந்து இந்த அழகுக்கு வந்து இந்த க்ரில்லோட சேர்த்து கண்ணாடியும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டைலான அந்த கண்ணாடியும் கொடுத்துருக்குறாங்க. மேலே வாடகைக்கு விட்டிங்கன்னா தனி ஒரு இன்கமும் வருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரூமாகவே நீங்கள் கன்வெர்ட் பண்ணுறதா இருந்தால் கிட்டத்தட்ட கீழே 2 ரூமு, மேலே ஒரு 2 ரூமு, 4 ரூமாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா கூலிங் டைல்ஸோடு உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் நடந்துகிட்ருக்குது. விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த வந்து நேரில் காட்டுறேன். நல்ல ஒரு நிறைய பேர் ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அது வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஏற்ற இடங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.